உலகம் முழுவதிலுமிருந்து முக்கிய செய்திகள் இங்கே. சர்வதேச மோதல்கள், பதட்டங்கள், துரதிர்ஷ்டவசமாக இவை பெரும்பாலும் முக்கிய கவனம் செலுத்துகின்றன. நடந்து கொண்டிருக்கும் மோதல்கள், இராஜதந்திர முயற்சிகள் மற்றும் தொடர்புடைய புவிசார் அரசியல் முன்னேற்றங்கள் குறித்த புதுப்பிப்புகளை தேடுங்கள். இதில் குறிப்பிட்ட பிராந்தியங்கள் அல்லது நாடுகள் பற்றிய செய்திகள் அடங்கும். உலகளாவிய பொருளாதாரம். பொருளாதார செய்திகள் எப்போதும் ஒரு பெரிய கதை. இதில் பணவீக்க விகிதங்கள், வட்டி விகித உயர்வுகள், சந்தை ஏற்ற இறக்கங்கள் அல்லது செல்வாக்கு மிக்க நாடுகளின் முக்கிய பொருளாதார கொள்கை அறிவிப்புகள் ஆகியவை அடங்கும். அரசியல் முன்னேற்றங்கள். முக்கிய அரசியல் நிகழ்வுகள் அடிக்கடி செய்திகளில் இடம்பெறும். இதில் தேர்தல்கள், அரசாங்க மாற்றங்கள், விவாதிக்கப்படும் குறிப்பிடத்தக்க சட்டம் அல்லது முக்கிய நீதிமன்ற தீர்ப்புகள் ஆகியவை அடங்கும். தினசரி செய்தி புதுப்பிப்புக்கு பின்தொடரவும். சேனலை குழுசேரவும்.